என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, பிரியாணி எல்லாம், ஏலக்காய், லவங்கப்பூ எல்லாத்தையுமே போட்டு நல்லா பொரிச்சதுக்கப்புறமா ஆனியனும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு பெரிய அளவில் மூன்று ஆனியன், தென் பச்சை மிளகாய் ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். தனியாக பக்கத்துலேயே தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். ஸோ தம் பிரியாணி செய்யப்போ அந்த தண்ணியில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி எல்லாம் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையுமே போட்டு கொஞ்சமாக சால்ட்டு போட்டு அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம் அதில். ஸோ நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இதை நல்லா வதக்கலாம். பக்கத்துலேயே கொஞ்சம் உப்பு போட்டு இந்த ஆனியன் பச்சை மிளகாய் தனியாக வதக்கலாம். ஸோ நல்லா வதக்கி எடுத்துகிட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கோம், ரொம்ப யூஸ் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பக்கத்துலேயே ரைஸ் போட்டுக்கலாம். நல்லா ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் தான் இந்த கொதிக்கிற தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் குக் ஆனால் போதும். பக்கத்துலேயே தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதங்கட்டும் பச்சை வாடை போகிற அளவுக்கு. ஸோ அதுக்கப்புறம் இதில் புதினா, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சிக்கனில் கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இது ஆந்திரா ஸ்டைல் தம் பிரியாணி தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே இந்த ரைஸ் செவன்ட்டி பர்சன்ட் குக் ஆனால் போதும். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் ரைஸ் குக் ஆனால் போதும். ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா இலையை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தயிர் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுடைய ரைஸும் ஆல்மோஸ்ட் குக் ஆகிடுச்சு பாருங்கள். பக்கத்துலேயே எழுபத்தஞ்சி பர்சன்ட் குக் ஆகிடுச்சு. தனியாக தண்ணி வடித்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கிரேவியில் கொஞ்சமாக உப்பு ஆட் உப்பு போட்டுட்டு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அதுலேயே ஆட் பண்ணி நல்லா கலாரி கொடுத்துருங்க. இது கிரேவி பதத்துக்கு வரட்டும். நம்ம லேயர் லேயராக தான் போட போகிறோம் பிரியாணி. தம் பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கரம் மசாலாவும் போட்டிருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் தனியாக பக்கத்துலேயே கொஞ்சம் பீட்ரூட் ஜூஸ் எடுத்து ரைஸ் அந்த ரைஸில் கொஞ்சம் கலந்து வச்சுக்கலாம், கலர்ஃபுல்லாக வேணுன்றதுக்காக வேண்டி.
ஸோ அதுக்கப்புறம் ஆனியனும் நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். ஸோ கிரேவி நல்லா குக் ஆகிட்டே இருக்குது. அதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கலரி கொடுத்துருங்க. ஸோ ரைஸும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம லேயர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு லேயர் ரைஸ் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம இந்த சிக்கன் கிரேவி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஒரு லேயராக பொறுமையாக ஆட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. ஸோ சூப்பரான டேஸ்ட்டான தம் பிரியாணி தான். ஸோ சிக்கனு கொஞ்சம் கிரேவி எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே கொஞ்சம் புதினா கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பொரித்து வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம் அதுக்கு மேலேயே. ஸோ சூப்பராக இருக்கும் இந்த ஃப்ளேவர் நமக்கு. பாருங்கள், இந்த மாதிரி அழகாக தூவிக்கணும் ஆனியனை. அதுக்கு மேலே கொஞ்சம் பாயில் பண்ணி வச்சுருக்க ஆயில் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி தான் கொஞ்சம் கிரேவி எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அடுத்த லேயர் போடலாம் ரைஸு. ஸோ ரைஸ் போட்டுக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம் ரைஸை. அதுக்கு மேலே சிக்கன் கிரேவி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் இது. அதுக்கு மேலே கொஞ்சம் கிரேவி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம் அதுக்கு மேலே. ஸோ தனியாக கொஞ்சம் சாஃப்ரானும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். குங்குமப்பூவோட இது எசன்ஸ் தனியாக வச்சுருக்கோம். அது அகெயின் ரைஸ் போட்டுக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க ரைஸை இந்த மாதிரி. அதுக்கப்புறம் கிரேவி மேலே ஆட் பண்ணிக்கலாம். So final. So இந்த மாதிரி எல்லாத்தையுமே கொஞ்சம் சாஃப்ரானும் ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஆனியனு, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி சூப்பராக இருக்கும். சாஃப்ரான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஜூஸியாக இருக்குது சாஃப்ரான். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றி ஊற்றிக்கலாம் அங்கங்கே. ஸோ அதுக்கு மேலே கொஞ்சம் பீட்ரூட் ஜூஸ் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ரைஸும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம் மேலே. ஸோ அதுக்கு மேலே கொஞ்சம் மூடி போட்டு ஒரு தம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுடைய தம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி.
நல்லா மிக்ஸ் பண்ணி சூப்பராக சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. சைடில் கொஞ்சம் ஆவி பதத்துக்கு வந்தால் போதும். ரொம்பவும் டேஸ்டான சுவையான நம்மளுடைய தம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஆந்திரா ஸ்டைலில். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக, ஸோ எந்த ஒரு கலரும் எசன்ஸும் சேர்க்காம சூப்பராக நேச்சுரலாக ரெடி பண்ணியிருக்கோம் நம்மளுடைய பிரியாணி, தம் பிரியாணி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புதுசாக யாராச்சும் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இதுக்கு மேலே கொஞ்சம் லெமன் ஜூஸ் போட்டு சாப்பிடுவோம், அவ்வளோதான். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.